அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். நான் இன்னைக்கு ஒரு பழைய கதையின் தொடர்ச்சியை நான் சொல்லப் போகிறேன். 1997 பாகிஸ்தான்ல இருந்து ஒரு டாக்டர் கனடா நாட்டுக்கு விமானத்தில் பயணித்தார். வேலை தேடி அங்கே போனார். டாக்டராக இருப்பதால் எளிதில் அங்கு அவருக்கு வேலை கிடைத்துவிடும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அவர் டாக்டர் வேலையை விட்டுவிட்டு மற்ற வேலைகளை எல்லாம் பார்த்தார். டாக்டர் வேலையை அவர் அங்கே பார்க்கவே இல்லை. அதை தவிர மற்ற வேலைகள் என்னென்ன உண்டோ அத்தனையும் பார்த்தார். 1997 2001 வரை பலவிதமான வேலைகளை செய்து கொண்டிருந்தார். கடைசியில் கனடா நாட்டு குடியுரிமைக்காக விண்ணப்பித்தார். அதுவும் அவருக்கு கடைசியில் கைகூடியது. பாகிஸ்தானியர்களுக்கு அமெரிக்க குடியுரிமை கிடைக்கத்தான் ரொம்ப கஷ்டம். கனடாலெல்லாம் அப்படியே தூக்கி கொடுப்பானுங்க. ஒர்க் பெர்மிட்டோ விசாவோ கிடைப்பது அமெரிக்காவில் ரொம்ப கஷ்டம், அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. கனடா நாட்டுக்காரன் என்றால் எளிதில் குடியுரிமை கிடைத்துவிடும், அமெரிக்காவில் வேலையும் கிடைத்துவிடும். கிரீன் கார்டு வாங்குவதற்கும் எந்த சிக்கலும் இருக்காது. இந்த டாக்டருக்கு 3 பெண் குழந்தைகள் உண்டு. அவர்களை நல்ல முறையில் வாழ வைப்பதற்காக அமெரிக்கா வந்ததாக நீங்கள் கற்பனை செய்ய வேண்டாம். நீங்கள் அப்படி நினைத்தால் அது தவறு. அந்த டாக்டரின் மனதுக்குள் ஒரு பயங்கரமான சதி திட்டம் ஒன்று இருந்தது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்லப் போகிறேன். அவன் இந்தியாவில் உள்ள அப்பாவி இந்தியர்களை கொல்ல திட்டம் தீட்டியிருப்பது யாருக்குமே அப்போது தெரியாது. அமெரிக்காவுக்குள் நுழைந்ததும் சிக்காகோ நகரில் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு இமிகிரேஷன் சர்வீஸ் என்ற விசா வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தரும் ஒரு நிறுவனத்தை தொடங்கினான். அதன் மூலம் பல பாகிஸ்தானியர்களுக்கு அங்கு ஒர்க்கிங் விசா வாங்கி கொடுத்தான். டாக்டர் ஒரு கிளினிக்கை தொடங்கி இருந்தா அதில் ஒரு அர்த்தம் உண்டு, யாருக்கும் ஒரு சந்தேகமும் வந்திருக்காது. அதை விட்டுவிட்டு அமெரிக்காவில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு ஹலால் செய்த மட்டன் சிக்கன் சப்ளை செய்யும் நிறுவனத்தை தொடங்கினான் இவன். அதிலிருந்தே இவன் ஒரு முஸ்லீம் என்று தெரியவில்லையா? இல்லினாய்ஸ் மாநிலத்தில் இதற்கென்றே ஒரு ஆட்டுப்பண்ணை கோழிப்பண்ணையை நிறுவினான். மட்டன் சப்ளை செய்யும் சாக்கில் பல பாகிஸ்தானியர்களை தொடர்பில் வைத்திருந்தான்.
இஸ்லாமியர்களுக்கு எவ்வளவு படித்தாலும் கசாப்பு கடைக்காரன் புத்தி போகாதுன்னு சொல்றது உண்மைதான். இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். அதோடு ஒரு மளிகை கடையையும் அவன் நடத்தி வந்தான். எல்லாம் அவனுடைய சௌரியத்துக்கு தான். இவனது பெயரை நான் அப்புறம் சொல்றேன். இந்த டாக்டர் மருத்துவத்தை தவிர மற்ற தொழில்களில் ஆர்வம் காட்டியதால் அமெரிக்காவின் துப்பறியும் நிறுவனமான FBIக்கும் அவர் மேல் ஒரு ஆர்வம் வந்தது. கண்காணிக்க தொடங்கினார்கள். ஒருவேளை போலி டாக்டராக இருப்பாரோ? அவருடைய மகள் தன்னுடைய நண்பர்களிடம் கூட தன் தந்தை ஒரு டாக்டர் என்று பெருமையாக சொன்னதில்லையாம். அவர் ஒரு சிறந்த பிசினஸ்மேன் என்று தான் சொல்லியிருக்கிறார். அந்த விஷயமும் FBIக்கு தெரிய வந்தது. அது மேலும் சந்தேகத்தை கிளப்பியது. FBIயும் அவரை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தது ரகசியமாக. அவர் 1961 பாகிஸ்தானில் பிறந்தவர் என்றும், பாகிஸ்தானில் டாக்டருக்கு படித்துவிட்டு பாகிஸ்தான் ஆர்மியில் ஒரு ஆர்மி மருத்துவராக பணிபுரிந்துவிட்டு 1990 சொல்லாமல் கொள்ளாமல் ஆர்மியை விட்டு ஓடி வந்ததும் தெரிய வந்தது. எனவே FBI தன்னுடைய கண்காணிப்பு வளையத்துக்குள் அவரை வைத்தது. இந்த ஆள் ஒரு மர்மமான நபராக இருக்கானேன்னு FBI நினைத்தது. அவனும் மற்றவர்களுக்கு வேலை வாங்கி கொடுப்பதிலும், ஒர்க் பெர்மிட்டு ஒர்க் விசா வாங்கி கொடுப்பதிலும், கனடா நாட்டு குடியுரிமை வாங்கி கொடுப்பதிலும் பிஸியாக இருந்தான். பாகிஸ்தானிய நண்பர்கள் பெருகினார்கள் அங்கு. அவனுக்கு பாகிஸ்தானிய நண்பர்கள் பெருகினார்கள். மற்ற நாட்டு முஸ்லீம்களும் அவனை வந்து பார்த்து சந்திச்சு அளவலாவி டீ குடிச்சுக்கிட்டு சீட்டாடிக்கிட்டு போனாங்க. FBIக்கு சாலிட் எவிடன்ஸ் எதுவும் கிடைக்கவில்லை. அவனது அண்டர் கிரவுண்ட் வேலைகள் என்னவென்று தெரியவில்லை. யாருக்கும் தெரியாமல் அவன் நடத்தி கொண்டிருந்தான் அதை. ஒரு முஸ்லீம் ஒரு டெரரிஸ்டை ஆதரிக்கவில்லை என்றால் அவன் ஒரு உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியாதே. லஷ்கர் இ தொய்பா தீவிரவாதிகள் அவனை கஸ்டமர் என்ற போர்வையில் அவனை வந்து சந்தித்தனர். அவர்களுக்கு டாக்டர் போலியான ஆவணங்களை தயார் பண்ணி கொடுத்து கொண்டிருந்தான். அந்த ஆவணங்கள் கண்டுபிடிக்க முடியாதபடி ஒரிஜினல் மாதிரியே அப்படியே அச்சு அசலாக இருக்குமாம். இந்திய கள்ளருவா நோட்டை கண்டுபிடிக்க முடியாதபடி பாகிஸ்தானியர்கள் அச்சிடுவது மாதிரியே இதையும் அவன் செய்தான். பெரும் தொகைகள் கை மாறியது. அப்படித்தான் டேவிட் கோல்மேன் ஹெட்லியும் பழக்கமானான். அவன் ஒரு அமெரிக்கனுக்கும் பாகிஸ்தானி தாய்க்கும் பிறந்த அமெரிக்க குடியுரிமை பெற்றவன். அமெரிக்காவுக்கு அவன் மேலெல்லாம் சந்தேகம் அப்போது வரவில்லை. முதலில் அவனுக்கு பாகிஸ்தானிய தீவிரவாதிகள், மேஜர் இக்பால், காஷ்மீரி பயங்கரவாதிகள், இல்லினாய்ஸ் சஜித் மிர் முதலானவர்களை ரொம்ப நெருங்கிய நண்பர்களானார்கள். டாக்டர் டாக்டர் என்று அவன் மேல் பாசத்தை பொழிந்தனர்.
நான் இதுவரை அந்த டாக்டரின் பெயரை சொல்லவில்லை அல்லவா? இப்போது சொல்கிறேன். அவன்தான் டாக்டர் தஹாவூர் ஹுசைன் ராணா என்ற பயங்கரவாதி. அவன்தான் மும்பை குண்டுவெடிப்பு நிகழ்ச்சியை தாஜ் ஹோட்டலில் நடத்தியவன். சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் உள்பட 20 இடங்களில் குண்டுவெடிப்பை நடத்தியவன் இவன்தான். அதற்கு மூளையாக செயல்பட்டவனும் இவன்தான். பாராளுமன்ற தாக்குதலை நடத்த கடல் வழியாக செல்லலாம் என்று ஐடியா கொடுத்தவனும் இவன்தான். டாக்டர் ஏதோ உயிரை காப்பாற்ற ஆபரேஷனுக்கு டேட்டு குறித்து கொடுப்பாருன்னு பார்த்தா உயிரை எடுப்பதுக்கு டேட்டு குறித்து கொடுத்துருக்காரு. இந்த ராணாவைத்தான் இந்தியாவுக்கு நாடு கடத்த சொல்லி அமெரிக்க கோர்ட்டு உத்தரவிட்டுள்ளது. இவன் தான் மும்பை தாஜ் ஹோட்டலை தாக்க அஜ்மல் கசாப் போன்ற 20 டெரரிஸ்டுகளை தயார் செய்து இந்தியாவுக்குள் அனுப்பி வைத்தவன். இப்போது என்னடானா, என்னை இந்தியாவுக்கு அனுப்பாதீங்க, அவங்க என்னை விசாரணை என்ற பெயரில் என்னை சித்திரவதை செய்து கொன்று விடுவார்கள் என்று அமெரிக்க நீதிபதிகளிடம் கதறியிருக்கிறான். கோர்ட் அவனது கோரிக்கையை நிராகரித்து விட்டது. மோடி சமீபத்தில் ட்ரம்பை சந்தித்த போது இவனை பற்றி மட்டுமல்ல, அவனைப் போல பல தீவிரவாதிகள் அமெரிக்காவில் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள், அத்தனை பேரையும் நான் பிடிச்சி தாரேன், உங்ககிட்ட தந்துடுறேன், நீங்கள் எடுத்துட்டு போங்க ஐயா என்று சொல்லி இருக்கிறார் ட்ரம்ப். தீவிரவாதிகளை ஒழிக்கும் விஷயத்தில் என்றுமே அமெரிக்கா இந்தியாவுக்கு துணை நிற்கும் என்றும் கூறியிருக்கிறார் ட்ரம்ப். கிரிமினல்களை எக்ஸ்சேஞ்ச் செய்வதில் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு ஒப்பந்தம் உள்ளது. மும்பை வெடிகுண்டு விபத்தில் 174 அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டு உள்ளார்கள். அதில் 26 வெளிநாட்டு பயணிகளும் அடக்கம். 20 போலீஸ் அதிகாரிகளும் மரணமடைந்திருக்கிறார்கள் அவனோடு போராடும் போது. வெடிகுண்டு சம்பவம் நடக்கும்போது ராணா டென்மார்க்கில் ஹேட்லியுடன் மது அருந்திக் கொண்டே சிரித்து விளையாடி கொண்டு இருந்தானாம். அதை ஹெட்லி கோர்ட்டில், அமெரிக்க கோர்ட்டில் சொல்லியுள்ளான். ராணா இந்த அமெரிக்க கோர்ட்டில் எக்ஸ்ட்ராடிஷன் ப்ராசஸை நிறுத்தும்படி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளான். அதற்கு அவன் கோர்ட்டில் சொன்ன காரணம் என்ன தெரியுமா? நான் ஒரு பாகிஸ்தானி, நான் ஒரு முஸ்லிம், நான் பாகிஸ்தான் ஆர்மியில் வேலை பார்த்தவன், ஆதலால் என்னிடமிருந்து உண்மைகளை வரவழைக்க என்னை டார்ச்சர் செய்து கொன்று விடுவார்கள் இந்தியர்கள், என்னை இங்கேயே சிறையில் வைத்து விடுங்கள் என்று கதறி இருக்கிறான். நீ அடுத்தவனை கொல்லும் போது உனக்கு எப்படி இருந்தது? நீ ரொம்ப பயப்படாத, உன் நகைக்கண்ணில் ஊசியத்தான் நாங்கள் ஏற்றுவோம், பாத்ரூமில் வழுக்கி விழ வைப்போம், மாவு கட்டு போட்டு வசதியாக படுக்க வச்சுதான் ஐயா விசாரிப்போம், உண்மை வெளிவரும் வரை உனக்கு காது குத்தி கடுக்கன் போட்டு அழகு பார்ப்போம். ரொம்பவும் பயராதல, ஹார்ட் அட்டாக் வந்துட போகுது. இவ்வளவு பெரிய கொடூரனை அமெரிக்க சிறையில் வைக்க முடியாது. வேண்டுமானா தூக்கு தண்டனை தருகிறோம். அடுத்தவன் சாகும்போது நீ சிரித்தாய், நீ சாகும்போது இந்தியர்கள் வந்து கொஞ்சம் சிரிக்கட்டுமே, அதையும் நாங்கள் பார்த்து ரசிக்கிறோமே என்று அமெரிக்க கோர்ட்டு சொல்லிவிட்டது. அதற்கு அவன், எனக்கு அயோட்டிக் அனியூரிசம் உள்ளது, வயிற்று பகுதியில் இருக்கிறது, அது எந்நேரம் வேண்டுமானாலும் வெடிகுண்டு மாதிரி வெடிக்கலாம். யூரினரி பிளாடர் கேன்சர் இருக்கிறது, பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் இருக்கிறது, கை நடுங்குகிறது, கையில் துப்பாக்கி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்று நீட்டி முழங்கினான். அப்போ ரொம்ப சௌரியமாக போச்சு, உங்கள் அல்லாவே உனக்கு தண்டனையை வழங்கி விட்டான். அப்போ இப்போ உனக்கு திருப்தியாக தானே இருக்கே? இவ்வளவு வியாதிகளோட ஏன்ப்பா அவதிப்படுற? இந்தியாவில் நல்ல டாக்டர்லாம் இருக்காங்க, அவங்க உன்னை பழைக்க வச்சு நீ தண்டனையை அனுபவிக்கும்படி பண்ணிடுவாங்க. உனக்கு வலி இல்லாத மரணத்தை கூட அவர்களால் தர முடியும். நீ வைத்தியம் பண்ணி இருந்தால் கூட உன்னால் இத்தனை பேர் செத்து இருக்க மாட்டாங்க. உன்னை பார்த்தாலாவது இஸ்லாமிய தீவிரவாதிகள் திருந்துறாரான்னு பார்ப்போம். ராணாவின் நண்பன் ஹேட்லி 26/11/2008 அன்று ஹோட்டலில், தாஜ் ஹோட்டலில் குண்டு வைப்பதற்கு முன் 7 முறை இந்தியாவுக்கு வந்துட்டு போயிருக்கான். தாவூது போன்ற பெரிய நாதஸ்வர வித்வான்களை எல்லாம் வந்து சந்தித்து விட்டு போயிருக்கிறான். ராணா டென்மார்க்கில் இருந்து கொண்டு இந்த குண்டு வெடிப்பை எப்படி நடத்த வேண்டும் என்று கட்டளைகள் பிறப்பித்துக் கொண்டிருந்தானாம். இவனுடைய மூமெண்ட் எல்லாமே மர்மமாகத்தான் இருக்கும். எங்கே போகிறான், என்ன செய்கிறான், ஒன்றுமே தெரியாது யாருக்கும். டென்மார்க்கில் இருந்து கொண்டு கட்டளையிட்டதில் Chhatrapati Shivaji terminus, Taj hotel மற்றும் பல இடங்களில் வெடிகுண்டு வெடித்ததில் 26 வெளிநாட்டினர், 166 அப்பாவி மக்கள் அநியாயமாக இறந்தார்கள். 3/10/2009 ஹெட்லி அமெரிக்காவில் போலீசாரிடம் வசமாக மாட்டினான். அவன் அரெஸ்ட் ஆன போது கூட எந்தவித சலனமும் இல்லாமல் ஒன்றுமே நடக்காத மாதிரி, எதுவுமே தெரியாத மாதிரி இருந்திருக்கிறான் இந்த ராணா. மும்பை பிளாஸ்டை பற்றி பேசும்போது இந்திய ப்ராஜெக்ட் என்றுதான் கோடு வேர்டில் அவன் சொல்லுவானாம். அமெரிக்க பாகிஸ்தானிய கலப்பினமான ஹெட்லியை போலீஸ் முறைப்படி விசாரித்த போது பாகிஸ்தானின் ISI Lashkar இ தொய்பாவுடனான தொடர்பும் அம்பலமானது. மும்பை குண்டுவெடிப்பு என்பது வெறும் தொடக்கம்தானாம். அதற்கு பிறகு குண்டு வெடிக்க பல இடங்களை தேர்வு செய்து வைத்திருந்தானாம். ஆனால் அதுக்குள்ள இவனுங்களெல்லாம் மாட்டிட்டானுங்க. ஜெயிலில் இருந்த ஹேட்லி, நான் ஜெயிலில் இருந்தால் கூட நம்ம தொழில் தொடர்ந்து நடக்கணும், நிறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லுவானாம். இந்திய மக்கள் சாவதை நான் ஜெயிலில் இருந்தே ரசித்து கொண்டு பார்த்து கொண்டு இருப்பேன் என்று ராணாவுக்கு செய்தி அனுப்புவானாம். பாகிஸ்தானின் இன்னொரு ரிட்டையர்டு மிலிட்டரி ஆஃபீஸர் பாஷா என்பவன் ஹேட்லியுடனும் ராணாவுடனும் தொடர்பில் இருந்தவன். இவர்களுக்குள் நடந்த உரையாடல்களை FBI கவனித்துக் கொண்டே இருந்தது. பாஷா டாக்டர் எப்படி இருக்காரு, மும்பை குண்டு வெடிப்புக்கு பிறகு அரண்டு போயிட்டாரா அப்படின்னு கேட்டிருக்கான். டாக்டர் அசராம நார்மலாகத்தான் ஐயா இருக்காரு, ரிலாக்ஸ்டாக விசில் அடிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு ஹேட்லி பதில் சொல்லியிருக்கான். அதெல்லாம் ரெக்கார்டாக இருக்கு. பார்ப்பதற்கு சாந்தமாக தோற்றமளிக்கும் ராணா உண்மையில் ஒரு ராட்சசன், கொடூரமாக திட்டமிட்டு கொல்லுவதில் நிபுணன். ஹேட்லி அதனால் தான் அவனை தனது குருவாக ஏற்றுக்கொண்டான். லாஸ் ஏஞ்சல்ஸ் சிறையில் இருக்கும் ராணா விரைவில் இந்தியா கொண்டு வரப்பட உள்ளான். இங்குள்ள எலி குஞ்சுகள் அலி குஞ்சுகள் கீச்சிடுவதை இனிமேல் கேட்கலாம். இந்த அல் கைதா, ISIS, Jaish Mohammed, Lashkar ஈயரிச்ச தொய்பா எல்லாவர்களையும் ஒழிப்பதற்கு இந்தியாவும் அமெரிக்காவும் திட்டமிட்டு கொண்டு வருகிறது. இந்தியாவில் இருந்து கருப்பு பூனைப்படை ராணாவை தனி விமானத்தில் கைவிலங்கிட்டு இந்தியா கொண்டு வரப்போகிறது. அழைத்து கொண்டு வந்து இங்கு டெல்லி சிறையில் விசாரணை தொடங்க இருக்கிறது. பாத்ரூமில் வழுக்கி விழுந்து கால் எலும்பு முறிய போகிறது. அவனை படுக்க வச்சு விசாரிப்பதிலும் ஒரு சௌரியம் இருக்குது இல்லையா? முக்கியமாக இந்த வெடிகுண்டு வைபவத்தில் தலைமறைவாக உள்ள மற்ற குற்றவாளிகளை பற்றியும் அறிய வேண்டும். அதற்காக ராணாவிடம் விசாரணை நடத்த வேண்டும். 2010ஆம் ஆண்டு தொடங்கிய இந்த எக்ஸ்ட்ராடிஷன் ப்ராசஸ் கேஸ் இப்போதான் முடிவுக்கு வந்திருக்கிறது. அதுக்கு இப்போ தான் விடியலே பிறக்க போகுது. ஹேட்லி பாஷா கிட்ட மிக்கி மவுஸ் கேஸ் என்னாச்சு அப்படின்னு கேட்டிருக்கிறான். அது என்னன்னு துருவி பார்த்தா அதாங்க டென்மார்க்கில் குண்டு வச்சு பொதுமக்களை கொல்ல சதி திட்டமிட்டிருந்த விஷயம் லீக் ஆகி அது சொதப்பி விட்டது. முகமது நபியை பற்றி கார்ட்டூன் வெளியிட்டதற்கு அந்த நாட்டு மக்களை கொல்ல திட்டமிட்டது தான் அந்த மிக்கி மவுஸ் ப்ராஜெக்ட். இவனுங்க இப்படி இந்த மாதிரி ப்ராஜெக்டுகளுக்கு அலைகிறதுனால தான் காசா ப்ராஜெக்ட் இன்னும் நிறைவேறாமலே இருக்குது. தீவிரவாதிகளை கழிவில் ஏற்றும் நாளே இந்தியாவின் ஒரு பொன் நாளாகும். அதுவரை நீங்கள் பொறுத்திருங்கள், நான் மீண்டும் வருவேன். jai hind.